வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் பண்பு பெயர் புணர்ச்சி விதிகள் பற்றி பார்க்க போகிறோம். பண்பு பெயர் என்றால் என்ன? நிறம், சுவை, அளவு, வடிவம் இந்த 4 பண்புகளில் ஒன்றை பெற்றிருக்கும் பெயரை நாம் பண்பு பெயர்னு சொல்லுவோம். இரண்டு பெயர்கள் இணைந்திருக்கும். அந்த இரண்டு பெயர்களுக்கும் இடையே மை விகுதியும் ஆகிய என்ற உருவும் மறைந்து வரும். எடுத்துக்காட்டு பாருங்க. மஞ்சள் பந்து, மஞ்சள் நிறத்தால் ஆகிய பந்து. இனிப்பு மிட்டாய், இனிப்பு சுவையால் ஆகிய மிட்டாய். சிறிய கண்கள், சிறிய அளவினால் ஆகிய கண்கள். வட்டக்கல், வட்ட வடிவத்தால் ஆகிய கல். இப்படி ஆகிய என்ற உருவு பண்பு பெயர் சொற்களுக்குள்ள மறைந்திருக்கும். அடுத்தது செந்தமிழ். இந்த சொல்ல பிரிக்கும்போது மை விகுதி மறைந்திருக்கும். செம்மை கூட்டல் தமிழ்னு பிரிப்போம். இதில் மை விகுதி மறைந்திருக்கும். இந்த அடிப்படையில் இருக்கக்கூடிய சொற்களை மட்டும்தான் நாம் பண்பு பெயர் சொற்கள்னு சொல்கிறோம். சரி, பண்பு பெயர் புணர்ச்சி விதிகள் பார்க்கலாம். எத்தனை விதிகள் இருக்குன்னா 8 விதிகள் இருக்கு. நன்னூல் நூற்பா 136 என்ன சொல்லுதுன்னா கவனிங்க. ஈறு போதல், இடை உகரம் ஈயாதல், ஆதி நீடல், அடி அகரம் ஐயாதல், தன்னொற்று இரட்டல், முன் நின்ற மெய் திரிதல், இனமிகல், இணையவும் பண்பிற்கு இயல்பே அப்படின்னு நன்னூல் நூற்பா சொல்லுது. ஒவ்வொரு விதிப்படி நாம் ஒரு எடுத்துக்காட்டுகளோடு இன்றைய வகுப்புல பார்க்கலாம். முதல்ல ஈறு போதல் விதி. ஈறு போதல் என்னன்னா நிலைமொழியில் நிற்கக்கூடிய மை விகுதி கெட்டுடும். இதுதான் முதல் விதி. எல்லா சொற்களுக்கும் நல்லா நினைவு வச்சுக்கோங்க, எல்லா சொற்களுக்குமே இந்த விதி பொருந்தி வரும். இந்த விதிக்கு அடுத்து தான் நாம் அடுத்தடுத்த விதிகளை நாம் பயன்படுத்துவோம். அப்போ முதன்மையான விதி என்பதுன்னு பார்த்தீங்கன்னா பண்பு பெயர் புணர்ச்சி விதிகளில் ஈறு போதல் தான். அடுத்தது கருவிழி. இந்த சொல்ல பாருங்க, கருவிழி. இதை நாம எப்படி பிரித்து எழுதணும்னா முதல் அடிப்படை, அதாவது பண்பு பெயர் புணர்ச்சி விதிகள் எழுதும்போது முதல் அடிப்படை என்னன்னா அந்த சொல்ல மை விகுதி வர்ற மாதிரி பிரிச்சிடணும். இதை நல்லா நினைவு வச்சுக்கோங்க. கருவிழி எப்படி பிரிப்போம்? கருமை கூட்டல் விழின்னு பிரிப்போம். சரியா? அடுத்தது விதி பாருங்க. ஈறு போதல் விதிப்படி மை கெடும். இந்த மை மட்டும்தான் இந்த இடத்துல கெட்டு போயிருக்கு. அப்ப எப்படி இருக்கும்? கரு கூட்டல் விழின்னு இருக்கும். இது அப்படியே புணரும், கரு விழி என புணரும். இதுதான் ஈறு போதல் விதி. இந்த விதி அனைத்து விதிகளுக்கும் முதன்மையானது. முதலில் இந்த விதி, இதற்கு அடுத்ததுதான் மற்ற விதிகளையே நாம் என்ன பண்ண போறோம், எழுத போறோம். அதனால இதை நல்லா நினைவு வச்சுக்கோங்க.
அடுத்ததா இடை உகரம் ஈயாதல் விதி அப்படின்னா என்ன பார்க்கலாம். பெரியன் இந்த சொல்ல கவனிங்க. இதை மை விகுதி வர்ற மாதிரி பிரிக்கும்போது பெருமை கூட்டல் அன் அப்படின்னு பிரிப்போம். எப்பவுமே பண்பு பெயர் புணர்ச்சியில அந்த சொல்லை மை விகுதி வர்றது போல நம்ம பிரிச்சிடணும். அடுத்தது ஈறு போதல் விதிப்படி மை கெடும். நான் சொன்னேன் இல்லையா, முதல் விதி இதுதான். ஈறு போதல் விதிப்படி மை கெடும். அப்போ மை கெட்டுச்சுன்னா இது எப்படி நிற்கும்? பெரு கூட்டல் அன் அப்படின்னு நிற்கும். அடுத்தது இடை உகரம் ஈயாதல் விதிப்படி இந்த ரு ரீயா மாறும். இடை உகரம் ஈயாதல், இடையில நிற்கிற உகரம் ரூ வந்து உகரச்சொல் இல்லையா, இது ரீ இகரச்சொல்லா மாறும். இவ்வளவுதான். பெரி கூட்டல் அன் அப்படின்னு சேரும். அடுத்தது உடம்படு மெய் தோன்றும். ஏன் இந்த இடத்துல உடம்படு மெய் தோன்றும்னா இது ஒரு உயிரீற்று சொல். இந்த ரீ வாய்ப்பாடு பிரிச்சிங்கன்னா இரு கூட்டல் ஈ ஆகும். ஈயும் ஆவும் ஒன்று சேராது, அதனால உடம்படு மெய் வரும். அப்ப பெரி கூட்டல் ஈ கூட்டல் அன் இப்படி சேரும். அடுத்தது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றும் ஈ கூட்டல் ஆ சேரும்போது பெரியன் என புணரும். இந்த புணர்ச்சி தான் பெரியன் என்ற சொல்லுக்கான பண்பு பெயர் புணர்ச்சி. அடுத்ததா ஆதி நீடல் இந்த விதிப்படி புணரக்கூடிய சொல் பார்க்கலாம். மூதூர். இதை எப்படி மை விகுதி வர்ற மாதிரி பிரிக்கிறது? முதுமை கூட்டல் ஊர்னு முதல்ல பிரிச்சிடணும். முதல் விதி என்ன சொல்லி கொடுத்துருக்குற? ஈறு போதல் விதிப்படி மை கெடும், மை கெட்டு போயிடும். அப்போ இந்த சொல் மட்டும்தான் இருக்கும், முது கூட்டல் ஊர் இருக்கும் இல்லையா? ஆதி நீடல் விதிப்படி முதல் எழுத்து நீண்டு வரும். அப்போ மூ என்று குறுகிய எழுத்து மூ என்று நெடிலாகும். மூது கூட்டல் ஊர் என்று புணரும். அடுத்தது உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். இறுதியாக இருக்கிற உகரம் முன்னாடி உயிர் வந்துச்சுன்னா கெட்டு போயிடும். இது ஒரு விதி. அப்ப என்ன நடக்கும்? தூவிலிருந்து ஊ போயிருச்சுன்னா இத்து மட்டும்தான் இருக்கும். அதைத்தான் இங்க மூ இத்து கூட்டல் ஊர் அப்படின்னு எழுதியிருக்கேன். அடுத்தது இந்த மெய்யெழுத்தோடு இந்த உயிரெழுத்து வந்து சேரும். அதைத்தான் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றும், இத்து கூட்டல் ஊ தூ, இது சேரும்போது மூதூர் என்று புணரும். இதுதான் மூதூருக்கான புணர்ச்சி விதி. அடுத்ததா அடி அகரம் ஐயாதல் விதியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பைந்தமிழ் இந்த சொல்லை எப்படி பிரிக்கலாம்? பசுமை கூட்டல் தமிழ்னு பிரிப்போம் இல்லையா? ஈறு போதல் விதிப்படி முதல் விதி மை கெட்டுடும், பசு கூட்டல் தமிழ்னு நிற்கும். அடுத்தது அடி அகரம் ஐயாதல் விதிப்படி பா என்ற அகரச்சொல் பை என்ற ஐகாரச் சொல்லா மாறும். அப்போ பா பையா மாறும். இதைத்தான் அடி அகரம் ஐயாதல்னு சொல்கிறோம். அடி அப்படிங்கிறது பகரச்சொல், பைசு கூட்டல் தமிழ்னு நிற்கும். அடுத்தது இணையவும் விதிப்படி சு கெடும். ஒரு சொல்லை இணைக்கிறதுக்கு வேண்டி சு என்ற ஒரு எழுத்தை நாம் இந்த இடத்துல எடுத்துடுறோம். அதைத்தான் இணையவும் அப்படிங்கிற விதியை பயன்படுத்துகிறோம். அப்போ இந்த சு இந்த இடத்துல மறைஞ்சிருச்சுன்னா பை கூட்டல் தமிழ்னு நிற்கும். இனமிகழ் விதிப்படி தாவோட இணை எழுத்து இந்து இல்லையா? அப்போ இந்து தோன்றும். பை கூட்டல் இந்து கூட்டல் தமிழ் பைந்தமிழ் என்று புணரும். நீங்கள் பயிற்சி எடுக்கிறதுக்காக பைங்கிளி என்ற சொல்ல நான் கொடுக்குறேன். நீங்கள் பயிற்சி எடுத்து பாருங்க. அடுத்ததா தன் ஒற்று இரட்டல் விதி அப்படின்னா என்ன பார்க்கலாம். வெற்றிலை இந்த சொல்ல பாருங்க. பிரித்து மை விகுதி வர்ற மாதிரி எழுதும்போது வெறுமை கூட்டல் இலைன்னு நாம் பிரித்து எழுதுவோம். ஈறு போதல் விதிப்படி முதல் விதி மை விதிப்படி கெடும், மை கெடும் இல்லையா? அப்போ எப்படி இருக்கும்? வெறு கூட்டல் இலைன்னு இருக்கும். இந்த இடத்துல உயிர் எழுத்து வருமொழியில வந்ததுன்னா இந்த உகரம் கெட்டு போயிடும். அதைத்தான் அடுத்த விதி, உயிர் வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும். ரூவிலிருந்து ஊ என்ன ஆயிடும்? கெட்டு போயிடும். அப்போ இந்த சொல் எப்படி நிற்கும்? வே இர் கூட்டல் இலை அப்படின்னு நிற்கும். அடுத்தது தன் ஒற்று இரட்டல் விதிப்படி இந்த இர் என்ற ஒற்றெழுத்து இரண்டு முறை இரட்டித்து வரும். வெற் கூட்டல் இலை இப்படி இரண்டு முறை இரட்டித்து வரும். ஏன் அப்படின்னு சொன்னால் ஒரே முறை இருந்ததுன்னா உடலோடு உயிர் வந்து சேரும்போது வெறு இலை அப்படின்னு மாறிடும். அதனால தான் தன்னொற்று இரட்டல் விதிப்படி நீ முன்னாடி நிற்கிற குறில் தனி குறில் முன்னாடி ஒற்று வந்ததுன்னா அது இரட்டிக்கும்ங்கிறது விதி. அதனால இரண்டு முறை வருது. உடல் மேல் உயிர் வந்து ஒன்று விதிப்படி இற்று கூட்டல் ஈ வெற்றிலை என்று புணரும். உங்க பயிற்சிக்காக சிற்றாறு அப்படிங்கிற சொல்ல கொடுக்குறேன். நீங்க பயிற்சி எடுத்து பாருங்க. அடுத்ததா முன்னின்ற மெய் திரிதல் விதி. முன்னின்ற மெய் திரிதல்னா என்ன சொல் பார்க்கலாம். செவ்வானம். இதை எப்படி பிரிக்கலாம்? செம்மை கூட்டல் வானம்னு பிரிக்கலாம். ஈறு போதல் விதிப்படி மை கெட்டு போயிடும். அப்போ என்ன நிற்கும்? செம் கூட்டல் வானம்னு இருக்கு. இந்த இடத்துல இவ் இருக்கு, செவ்வானம்னு இருக்கு. அப்போ முன்னாடி நிற்கிற இந்த இம் என்ற மெய்யெழுத்து தான் திரியும். அப்படின்னா மாறும்னு அர்த்தம். சரியா? மாறிவிடும். அப்போ என்னவா மாறும்? இவ்வு வர்றதுனால இம் இவ்வா மாறும். இதைத்தான் முன்னின்ற மெய் திரிதல் விதின்னு சொல்கிறோம். இம் இவ்வா மாறும். செவ்கூட்டல் வானம் செவ்வானம் என புணரும். அடுத்ததா இனமிகழ் விதி. இனமிகழ்னா என்ன பார்க்கலாம். கருங்குயில் இந்த சொல்ல பாருங்க.
மை விகுதி வர்ற மாதிரி பிரிக்கும்போது கருமை கூட்டல் குயில்னு நம்ம பிரித்து எழுதுவோம். ஈறு போதல் விதிப்படி மை கெட்டு போயிரு, கரு கூட்டல் குயில் அப்படின்னு நிற்கும். இனமிகழ் விதிப்படி இந்த இடத்துல வல்லின எழுத்துக்கள் வரும் பொழுது அந்த இன எழுத்து மிக்கு வரும். காசா தாப்பாக்கு அதனோட மெல்லினமான எழுத்துக்கள் மிக்கு வரும். அப்போ காவோட இன எழுத்து இங், அதனால இனமிகழ் விதிப்படி இந்த இடத்துல இங்கு தோன்றும். கரு கூட்டல் இங்கு கூட்டல் குயில் கருங்குயில் என புணரும். இதுதான் இனமிகழ் விதிப்படி புணர்தல். அடுத்தது இணையவும் விதி பார்க்கலாமா? பைங்கிளி எப்படி பிரிப்போம்? பசுமை கூட்டல் கிளின்னு இந்த சொல்ல பிரிப்போம். ஈறு போதல் விதிப்படி மை கெட்டு பசு கூட்டல் கிளின்னு நிற்கும். அடி அகரம் ஐயாதல் விதிப்படி பா இந்த இடத்துல பையாக மாறும். பைசு கூட்டல் கிளின்னு நிற்கும். அடுத்தது இணையவும் விதிப்படி சு கெடும், பை கூட்டல் கிளி என்று நிற்கும். அடுத்ததா இனமிகழ் விதிப்படி இங்கு தோன்றும். ககர வரிசையா இருந்தா இங், தகர வரிசையா இருந்தா இந்த், சகர வரிசையா இருந்தா இஞ்ச், பகர வரிசையா இருந்தா இம். நினைவு வச்சுக்கோங்க. அப்போ இனமிகழ் விதிப்படி இங்கு தோன்றும். பை கூட்டல் இங்கு கூட்டல் கிளி பைங்கிளி என்று புணரும். இப்படி 8 விதிகள் பண்பு பெயர் புணர்ச்சியில இருக்கு. எல்லா சொற்களுக்கும் எல்லா விதிகளும் வருமானா வராது. எந்தெந்த சொற்களுக்கு எந்தெந்த விதிகள் புணர்ச்சி விதிப்படி தேவையோ அவைகள் மட்டும்தான் வரும். பல சொற்கள் நம்ம பாட புத்தகங்கள்ல இருக்கு. நீங்க அதை எழுதி பயிற்சி எடுத்து பாருங்க. ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் என்கிட்ட கேளுங்க. இந்த வகுப்பில் கலந்து கொண்டதற்கு நன்றி.